தென்கிழக்காசியாவில் பல நாடுகளில் கனமழையும் வெள்ளங்களும் நாடுகளை வாட்டி வதைக்கின்றன. இந்நிலையில் சிங்கப்பூருக்கு காய்கறிகளை ஏற்றுமதி செய்யும் இந்நாடுகளிலான வெள்ளங்கள் சிங்கப்பூரில் உள்ள காய்கறி விலைகளில் மாற்றம் ஏற்படுத்தியுள்ளனவா என்பதை கண்டறிய Tamil Murasu லிட்டில் இந்தியா வர்த்தகர்களை பேட்டி கண்டது.
ஆமாம், இப்போ கடந்த சில நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்தில் பெய்த வரும் கனமழையினால நம்ம கொத்தமல்லி வரத்து ரொம்ப குறைவாக இருக்குது.
பிட்ரு காட்டுனா பிரிஞ்சாலு, கொரியாண்டர் லீஃபு, சில்லிப்பாடி இதெல்லாம் வந்து தாய்லாந்து வெஜிடபிள். இதெல்லாம் வந்து விலை வந்து ஏற்றமாக இருக்குது. நார்மலாக வந்து பாவக்காய் எடுத்தீங்கன்னா 5 கிலோ பேக் $14 கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து ஒரு 17 கொடுக்குறாங்க.
தாய்லாந்து மல்லித்தழை, தாய்லாந்து குக்கும்பர், தாய்லாந்து கத்திரிக்காய், தாய்லாந்து பாவக்காய் இதெல்லாம் விலை ஏறி. மல்லித்தழை தான் அதிகமாக ஏறி.
தாய்லாந்துலேருந்து வர்ற கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா வேரோடு வரும். இந்தியாவிலேருந்து வர கொத்தமல்லி வந்து வேர் இல்லாமல் வரும். அதனால் வந்து நிறையா மக்கள் வந்து இந்த வேரோட வர்றது வந்து விரும்புவாங்க. அவங்களுக்கு இப்போ சரியாக கொடுக்க முடியறதில்ல. தேங்காய் கொஞ்சம் இடையில இப்போ கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்துச்சு. அது இன்னையிலேருந்து கொஞ்சம் நல்லபடியாக வந்துட்டு இருக்குது. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை.